அரசர்களுடைய முதலாவது புத்தகத்திலே இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
எலியா செபித்தார், வானம் பொழிந்தது. அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 18, இறைவசனங்கள் 41 முதல் 46 முடிய. அந்நாட்களில் எலியா ஆகாபை நோக்கி, நீர் போய் உணவும் பானமும் அருந்துவீர், ஏனெனில் பெருமழையின் ஓசை கேட்கிறது என்றார். ஆகாபு உணவும் பானமும் அருந்தச் சென்றவுடன் எலியா கர்மேல் மலையின் உச்சிக்கு ஏறி சென்று அங்கே தரையில் மண்டியிட்டு தம் முழங்கால்களுக்கு இடையே முகத்தை புதைத்து கொண்டார். பின்பு அவர் தம் பணியாளனை நோக்கி, நீ போய் கடல் பக்கமாய் பார் என்றார். அவன் போய் பார்த்து, ஒன்றுமில்லை என்றான். எலியா அவனை நோக்கி, 7 முறை மீண்டும் சென்று பார் என்றார். 7ஆம் முறை அவன் சென்று பார்த்து, இதோ மனித உள்ளங்கையளவு சிறிய மேகம் ஒன்று கடலிலிருந்து எழும்பி மேலே வருகிறது என்றான். அப்போது எலியா அவனை நோக்கி, நீ போய் ஆகாபிடம் மழை தடுத்து நிறுத்தாதபடி தேரை பூட்டி போய்விடும்படி சொல் என்றார். இதற்கிடையில் வானம் இருண்டது, கார் மேகம் சூழ்ந்தது, காற்று அடித்தது, பெருமழை பெய்தது. ஆகாபு தேரில் ஏறி இஸ்ரேலுக்கு சென்றான். அந்நேரத்தில் ஆண்டவரின் ஆற்றல் எலியாவின் மேல் வந்திறங்க அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு இஸ்ரேல் வரை ஆகாபுக்கு முன்னே ஓடினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 65. உம்மை புகழ்ந்து பாடுவதே கடவுளே ஏற்புடையது.
உம்மை புகழ்ந்து பாடுவது கடவுளே ஏற்புடையது.
உம்மை புகழ்ந்து பாடுவதே கடவுளே ஏற்புடையது.
உம்மை புகழ்ந்து பாடுவது கடவுளே ஏற்புடையது.
மண்ணுலகை பேணி அதன் நீர் வளத்தையும் நில வளத்தையும் பெருக்கினீர். கடவுளின் ஆறு கரை புரண்டோடியது, அது தானியங்களை நிரம்ப விளையச் செய்தது.
உம்மை புகழ்ந்து பாடுவது கடவுளே ஏற்புடையது.
அல்லேலுயா, அல்லேலுயா. புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கிறேன். கொலை செய்யாதே. கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தாம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு கூட்டிச் செல்லும்போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திரும்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மற்றவர்களை விட உங்களது நெறி சிறந்திருக்கட்டும். எதனால் இவ்வாறு நாம் சிறப்பு பெற வேண்டும் என்பதனை மிக அழகாக யோவானினுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் கூறுகின்றார். நாம் மண்ணுலகிலே இருந்தாலும் மண்ணுலகை சார்ந்தவர்கள் அல்ல, மாறாக மண்ணிலிருந்து நம்மை பிரித்தெடுத்து தேர்ந்தெடுத்து ஆசீர்வதித்து நம்மை அர்ச்சித்து புனிதப்படுத்தி இருக்கின்றார். நாம் எல்லாருமே விண்ணகத்தை சொந்தமாக்கி கொண்டவர்கள். எனவே விண்ணக வாழ்வுக்குரிய நெறிமுறைகளை இந்த மண்ணகத்திலே நாம் வாழ்ந்து காட்டவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றோம், அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்றோம். எனவே நம்முடைய நெறிகள் மற்ற பிற மாந்தர்களை விட சிறப்பு பெற்றதாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் வலியுறுத்தி கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் மிக அற்புதமாக கூறுகின்றார். மறைநூல் அறிஞர்களோ பரிசேயர்களோ இவர்கள் மண்ணுலகை சார்ந்தவர்கள் போலவே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களது நெறியை விட உங்களது நெறி சிறந்திருக்கட்டும் என்று அவர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு முரண்பாட்டை இயேசுவினுடைய வாழ்விலே அந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் கண்டதனால் அவரை கொல்ல வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். ஏனென்றால் அவர் மண்ணுலகிலே வாழ்ந்த போதிலும் கூட மண்ணுலக நாட்டங்களுக்கு உட்படாமல், மண்ணுலக மாந்தர்களுடைய செயல்பாடுகளுக்கு உட்படாமல் விண்ணக மாந்தருக்குரிய செயல்பாடுகளை செய்து வந்தார். எனவேதான் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதையே வாழ்ந்து காட்டினார். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாத மக்கள் கூட்டம் அவரை கொல்ல வேண்டும் என தீர்மானித்தது. எனவேதான் பரபாசை எங்களுக்கு விடுதலை செய்யும், இவரை சிலுவையில் அறையும் என்று சொல்லி ஓங்கார கூக்குரல் இட்டது என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். நாமும் நம்முடைய வாழ்விலே அந்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவை போலவே விண்ணக விழுமியங்களை நம்முடைய வாழ்வாக்கி செயல்படவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதனை உணர்ந்து வாழ்விலே செயல்பட முற்படுவோம். இப்படி நாம் செயல்படுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த மண்ணுலக மாந்தர்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. எனவே ஒரு முரண்பாடான வாழ்க்கை இருக்கத்தான் செய்யும். அத்தகைய ஒரு வாழ்க்கை நம்மில் இருக்குமேயானால் உண்மையிலேயே நாம் பேறு பெற்றோர். ஏனென்றால் மிக அழகாக கூறியிருப்பது போல, என்னை ஏற்றுக்கொள்ளாத இந்த உலகம் உங்களையும் நிச்சயமாய் ஏற்றுக்கொள்ளாது என்றுதான் ஆண்டவரும் அற்புதமாய் கற்றுத்தந்திருக்கின்றார். எனவே இந்த மண்ணுலகிலே நாம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கின்றோம் என்று சொன்னால் அதை குறித்து நாம் வருந்த வேண்டிய தேவையில்லை. இதற்காக ஊரோடு ஒத்துப்போக வேண்டும் என்பதுவும் அவசியமில்லை. நாம் தனித்து நின்று நம்முடைய தனித்தன்மையை உறுதிப்படுத்தி நாம் வாழவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுவோம். ஏனென்றால் மண்ணுலக மாந்தர்களுக்கு ஏற்ப நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒருபோதும் நாம் விண்ணகத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. மண்ணகத்திலே இருக்கின்ற மக்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் வாழ முற்படுவோமேயானால் அவர்கள் இன்று ஒன்றை சொல்லுவார்கள், நாளை வேறொன்றை சொல்லுவார்கள். நிலையில்லாத பேச்சு அவர்களது பேச்சாகவே இருக்கும் என்பதுதான் உண்மை. எனவே நம்முடைய வாழ்விலே விண்ணக தந்தைக்கு ஏற்புடையவர்களாயிருந்து விண்ணகத்திலே நம்முடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற அந்த மன உறுதிப்பாட்டோடு மண்ணுலகிலே பயணிக்க முற்படுவோம். அப்பொழுது நாம் என்றென்றும் இறைவனுக்கு ஏற்புடையவர்களாய் வாழ்ந்திட முடியும். இத்தகைய மன உணர்வை பெற்றவர்களாக இந்த நாளை இனிய நாளாய் ஆக்க இணைந்திருங்கள். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.